Hi everybody, welcome to Raj Kitchens. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது முருங்கைக்கீரை தொட்டல் தாங்க. ஃபஸ்ட்டு வீடியோக்குள்ளே போயிடலாம், எப்படி மேக் பண்ணுறதுன்னு. ஒரு பேன் எடுத்துகிட்டு நான் அதில் வந்து என் கையால் 2 குத்துப்பிடி அளவுக்கு பருப்பை ஆட் பண்ணிக்கிட்டேன். ஒரு 50 கிராம் சைஸுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி விட்டு குக்கர் கவர் பண்ணி வேக விட்டுட்டேன். சவுண்ட் கேட்ட கையோடு கீழே இறக்கி வச்சுட்டேன். ஏன்னா பருப்பு குழஞ்சிடக்கூடாது, நமக்கு முத்து முத்தாக இருக்கணும். இப்போ அதனோட பக்குவத்தையும் நான் உங்களுக்கு காமிச்சிடுறேன் பாருங்கள். பாருங்கள், இந்த மாதிரி மெத்தட்ஸில் ஒரு அரை பக்குவத்தில் வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஏன்னா அப்போ நம்ம வந்து கீரையோடையும் வேக வைக்கும் போது நமக்கு பருப்பு கரெக்டான பக்குவத்தில் வெந்து ரெடியாக இருக்கும். நெக்ஸ்ட் ஒன் பார்த்திங்கன்னா, ஒரு பேன் எடுத்து ஸ்டவ்வை சிம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் எடுத்துக்கோங்க. ஆயில் எடுத்துகிட்டு கடுகு, உளுந்தம்பருப்பு, பட்டை மிளகாய். கடுகு ஒரு ஸ்பூன், உளுந்தம்பருப்பு ஒரு ஸ்பூன், பட்டை மிளகாய் ஒரு பட்டை மிளகாவை 4ஆக கிள்ளி ஆட் பண்ணியிருக்கேன். லைட்டாக பொரிய விட்டுக்கோங்க. பொரிய விட்டுட்டு இப்போ அதில் நம்ம கட் பண்ணி வச்சுருந்த பெரிய வெங்காயத்தையும் ஆட் பண்ணிடுறோம். பெரிய வெங்காயம் பெரிய சைஸில் இருந்தால் 2 வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. சின்ன சைஸில் இருந்தால் 3ஆக ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி நல்லா அந்த ஆயிலில் பட்டு கிளறி விடுற மாதிரி பார்த்துக்கோங்க. ஸ்டவ்வை பொறுத்த வரைக்கும் சிம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். அப்போ தான் நமக்கு வந்து கலர் சேஞ்ச் ஆகாமல், அதாவது செவந்துடாமல் நமக்கு வதங்கி வரத்துக்கு வசதியாக இருக்கும். இப்போ நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருந்த முருங்கைக்கீரையும் அதில் ஆட் பண்ணிடுறோம். முருங்கைக்கீரை ஆட் பண்ணும்போது கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா எதுக்காக இந்த மெத்தட்ஸ் நான் சொல்கிறேன்னா, இல்லாட்டா கட்டி பட்டுடும். அதாவது கட்டி கட்டி தன்மையாக இருக்கும். அப்போ நமக்கு வந்து முருங்கைக்கீரை வதங்கக்கூடிய தன்மை வராது, வேகாது. ஸோ இந்த மெத்தடில் மூவ் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் நம்ம வீட்டை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி தான் கீரை பண்ணுவேன். அதை தான் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக கீரையை ஆட் பண்ணி உதுத்து விட்டு உதுத்து விட்டு கிளறி விடுங்க. அப்போ நமக்கு ஒரே மாதிரி வேக்காடு கொடுக்கும். அந்த கட்டித்தன்மைங்கிறது வராது. கீரையும் வதங்கி வேக ஈஸியான மெத்தடாக இருக்கும். இப்போ நல்லா கிளறி விட்டு கிளறி விட்டு கொண்டு வந்துடுங்க.
இப்போது இந்த டயத்தில் நம்ம வேக வச்சுருக்க பருப்பையும் பருப்பு தண்ணியோடு ஆட் பண்ணிடலாம். ஏன்னா நமக்கு கீரை வந்து கொஞ்சம் முத்தல் தன்மையோடு இருந்தால் இந்த தண்ணியோடு ஆட் பண்ணும்போது நம்பர் 1 வந்து கீரை வெந்துடும். நம்பர் 2 கீரை வந்து டேஸ்டியாகவும் இருக்கும். ஏன்னா பருப்பு வெறும் பருப்பாக ஆட் பண்ணும்போது அது ஒரு டேஸ்ட்டு, பருப்பு தண்ணியோடு ஆட் பண்ணி நீங்கள் மேக் பண்ணும்போது அது இன்னும் டேஸ்டியாக இருக்கும். நான் நம்ம வீட்டை பொறுத்த வரைக்கும் இந்த மெத்தட்ஸில் தான் எப்போதுமே மேக் பண்ணுவேன். இப்போ பாருங்கள், நமக்கு அந்த பருப்பு தண்ணியோட கீரை வெந்துக்கிட்டு இருக்கு. அதனுடைய பக்குவத்தையும் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ நமக்கு முக்கா பக்குவத்தில் வெந்து ரெடி ஆகிட்டுருக்கு. இப்போது ஸ்டவ்வை சிம் ஃப்ளேமில் வச்சுட்டு கிளறி கிளறி விட்டு இறக்குற மாதிரி பாருங்கள். இப்போ கொஞ்சமாக தேங்காய் பூ, நான் நம்ம வீட்டை பொறுத்த வரைக்கும் 10 ரூபா காயில் பாதி கப் தேங்காய் அளவுக்கு எடுத்துக்கிட்டேன். ஏன்னா முருங்கைக்கீரையை பொறுத்த வரைக்கும் வெங்காயமும் தேங்காய் பூவும் கொஞ்சம் கூடுதலாக நீங்கள் சேர்த்திங்கன்னா டேஸ்ட் ரொம்ப இருக்கும். உங்களுக்கு சரின்னு பட்டுச்சுன்னா இந்த மாதிரி மெத்தட்ஸில் மூவ் பண்ணிக்கோங்க. இப்போ அதையும் ஆட் பண்ணி நல்லா கிளறிடுறோம். கிளறிட்டு இப்போ தான் நான் லைட்டாக உப்பு ஆட் பண்ணுறேன். முன்னாடியே உப்பு ஆட் பண்ணோம்னா கீரை கடுத்துடும். அதனால் இறக்கக்கூடிய நேரத்தில் உப்பு லைட் சுகர் ஆட் பண்ணிவிட்டு ஒரு கிளறு கிளறு இறக்கி விட்டு சாப்பிட்டு பாருங்கள். இதனுடைய டேஸ்ட்டே ரொம்ப நல்லாயிருக்கும். ஓகே, இப்போ நமக்கு முருங்கைக்கீரை தோட்டல் ரெடி ஆயாச்சு. நீங்கள் இதே மெத்தடில் வீட்டில் செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு உங்களுடைய likes, comments, share, subscribe, bell button. Okay, தேங்க்யூங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். இப்போது முருங்கைக்கீரையில் ஒரு சின்ன டிப்ஸ் மட்டும் உங்கள்கிட்ட சொல்கிறேன். முருங்கைக்கீரை நிறையா பேர் வீட்டில் துவத்து கிடக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அது வேறு எந்த காரணமும் இல்லைங்க. முருங்கைக்கீரை மரத்தில் நமக்கு தண்ணி பத்தாததுனால அந்த மாதிரி துவப்புத்தன்மை இருக்கும். நீங்கள் நார்மலாக டெய்லி தண்ணி விட்டுக்கிட்டே வாங்க, உங்களுக்கு முருங்கைக்கீரை டேஸ்டியாக இருக்கும். ஓகே, thank you. Next வீடியோவில் மீட் பண்ணலாம்.